அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள். Welcome to my channel Ameena's cookbook. இன்றைக்கி நம்ம குக் புக்கில் Dessert series 2 அதில் என்ன பண்ண போகிறோம்னா கராச்சி அல்வா. கராச்சி அல்வா வந்து நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸை வச்சு சிம்பிளாக பண்ணலாம். இது ஸ்வீட் லவர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான பொருட்கள்: 1 cup cornstarch, 1 cup sugar, 3 to 4 powdered elaichi, 100 grams of ghee, food colouring, 3 cups of water, 20 pieces of cashew. Stove பற்ற வச்சு 3 cup of water add பண்ணிக்கோங்க. எந்த கப்பில் கார்ன்ஸ்டார்ச் எடுத்தோமோ அந்த மெஷர்மெண்ட்டில் 3 கப் எடுத்துக்கோங்க. 3 கப் எடுத்து அதை ஃபஸ்ட்டு லைட்டாக பாயில் ஆக விடுங்க. லைட்டாக பாயில் ஆனவுடனே அதில் வந்து 1 பிஞ்ச் சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு கண்டிப்பாக சேருங்க. அது அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்வீட் அதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் கார்ன்ஸ்டார்ச் ஆட் பண்ணி கிராஜுவலாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ கார்ன்ஸ்டார்ச் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு ஏதோ கட்டி போட்டுருமோ அந்த மாதிரி ஒரு மாதிரி பயமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கார்ன்ஸ்டார்ச்சை அந்த 3 கப் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஒரு செமி லிக்யூட் மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் அதை கூட சட்டியில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா டேரெக்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பவுடர் சுகர் அப்படியே ஆட் பண்ணுறேன். கிராஜுவலாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கலர் ஆட் பண்ணுறேன். நான் வந்து எல்லோ கலர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணி ஸ்விம்மில் வச்சே நீங்கள் எப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு அல்வா கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஸ்டேஜில் அல்வா கன்சிஸ்டன்சி கிடைச்ச உடனே நீங்கள் ஒரு பாத்திரத்தில் பட்டர் கீயை க்ரீஸ் பண்ணிவிட்டு அந்த அல்வாவை வந்து அந்த பாத்திரத்தில் மாற்றி ஊற்றி அதை செட் பண்ணுங்கள். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆற விடுங்க. நல்லா ஊற்றி அதை அப்படியே செட் பண்ணுங்கள். செட் பண்ண விட்டுட்டு அது மூலம் முந்திரி அதுக்கு மேலே போட்டு கார்னிஷ் பண்ணுங்கள். இது ஒரு 20 மினிட்ஸ் நல்லா சூடு ஆறட்டும். ஆறின உடனே அதை ஒரு பிளேட்டில் திருப்பி போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் முந்திரி நீங்கள் போட்டுக்கலாம். பீசஸாக கட் பண்ணி பவுலுக்கு மாற்றி சர்வ் பண்ணுங்கள்.
அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லாயிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பாருங்கள், குழந்தைங்களுக்கும் கொடுங்க.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.